பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 163. பக்கவாதத்தில் நடப்பதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு காலை வச்சுட்டு எழுந்துறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. எழுந்திருக்கிறதுக்கு வந்துடும். அப்படி பண்ணோன்னா தசை ஈஸியாக பலமாக ஆரம்பிக்கும். அடுத்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ரைட் சைடு வந்து வீக்னஸ் இருக்குது அப்படின்னா லெஃப்ட் காலை இந்த அளவுக்கு நல்லா தூரமாக நீட்டிடணும். ரைட் கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு 90 டிகிரி இப்படி வச்சோம்னா 90 டிகிரி இது மாதிரி பார்த்தீங்கன்னா குத்து பஸ்ஸில் இருக்கிறது. இதிலிருந்து மேலே வச்சுட்டு எந்த சைடு வீக்னஸ் இருக்கிறோ அந்த கையை வச்சுட்டு இதுக்கு நல்லா இப்படி அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குவாட்ரிசெப்ஸ் மசில் நல்லா வேலை செய்யும், பின்னாடி இருக்கிற ஹாம்ஸ்ட்ரிங் வேலை செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிஏவும் டெண்டாய்குலஸும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா அழுத்தி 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 இப்படி எழுந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி அழுத்தி ப்ராக்டிஸ் பண்ணி இப்படி எழுந்திரிச்சு நின்று பழகணும் அப்படின்னா வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸு, ஹாம்ஸ்ட்ரிங்கு, காஃபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளூட்டியல் இருக்கிற மசில்ஸ், இது எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த ரொம்ப ஈஸியான டிப்ஸ் இதை வந்து நல்லா ப்ராப்பராக பண்ணோம்னா நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேற்று சொன்ன பயிற்சியையும் இன்றைக்கி சொல்கிற பயிற்சியையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நடக்கிறது சுற்றுறது இல்லாமல் போக ஆரம்பிச்சிடும், வாக்கிங்கும் அழகாக வந்துடும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.